JPR Siddha Ayurveda மருத்துவமனை.
நமது திருவண்ணாமலை ஆண்மை பாதிப்பு, குழந்தையின்மை, நரம்பு தளர்ச்சி, உயிரணுக்கள் குறைபாடு, டெஸ்டாஸ்டரோன் பாதிப்பு என இதர ஆண்மை குறைபாடுகளுக்கும் தனி மருத்துவமனை, தனி மருந்தகம் உருவாக்கப்பட்டுள்ளது. JPR Siddha ஆயுர்வேத மருத்துவமனை, திருவண்ணாமலை.
அதை வந்து ஆண்மை சம்பந்தமான பிரிவுகள் பற்றி இன்றைக்கி JPR Siddha Ayurveda ஹாஸ்பிட்டலில் நம்ம வந்து இந்த மருத்துவ விஷயங்களை மருந்துகள், அதாவது வந்து சித்த மருத்துவ முறையும் ஆயுர்வேத மருத்துவம் இணைந்து நம்ம வந்து நம்முடைய ஐபி ஓபி வசதியுடன் நம்முடைய மருத்துவம் வந்து குழந்தையின்மைக்கான அல்லது ஆண்மை சம்பந்தமான பிரிவுகளுக்கு முக்கியமாக வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் உயிரணுக்கள் அதிகமாக உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு மருந்தாக நம்முடைய வந்து OHPC capsule வடிவிலையும் பவுடர் வடிவிலையும் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த பவுடர் வடிவில் காலை மாலை வந்து நம்ம உணவாக காய்ச்சாத பால்லையோ அல்லது காய்ச்சின பால்லையோ ஒரு 15 நாள்லேருந்து 24 நாள் எடுத்துக்கும் போது அதிகமாக விந்து உற்பத்தியை அதிகரித்து மூட்டுகளில் சவுண்டு வர்றது, பேக் பெயின் இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் உடனடியாக சரியாகும். இந்த மருந்து கூட இது வந்து ஃபுட் சப்ளிமெண்ட்டாக எடுத்த போதும். எனக்கு பவுடர் வேண்டாம் அப்படின்னா கேப்சூல் வடிவிலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வந்து யார் வேணாலும் திருமணமான அல்லது திருமணம் ஆகாத ஆண்கள் யாருன்னா எடுத்துக்கிட்டால் ரொம்ப அதிகமாக விந்து உற்பத்தியை அதிகரிக்க செய்யும். ஆண்மை சக்தி அப்படின்றது தான் அதை வந்து உயிரணுக்களினால் அதிகமாக வந்து தாம்பதியம் இருக்கும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் இருக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக விந்து இருக்காது, விந்து நீர்த்து போயிருக்கலாம், அல்லது வந்து விந்தணுக்கள் வந்து உயிரணுக்களே இல்லாமல் அசோஸ்பெர்மியா நான் அசோஸ்பெர்மியா இருக்கும், மொட்டிலிட்டி இல்லாமல் இருக்கும். அதுக்கு வந்து மெயின் வந்து பார்த்தீங்கன்னா வெரிகோஸ் வெயின் பிரச்சனை இருக்கலாம், ஸ்ட்ரெஸ் ப்ராப்ளம் இருக்கலாம். பல காரணங்களையும் இது சரி செய்யக்கூடியது OHPC ortho herbal pain cure medicine. இது கேப்சூல் வடிவில் இருக்குது, இது மாதிரி பவுடர் வடிவில் இருக்குது. இதே காலை மாலை ஆகாரத்துக்கு முன்பு நாட்டுக்கோழி முட்டை வெண்கரு மற்றும் பசும்பாலுடன் அல்லது வந்து ஆட்டுப்பாலில் கலந்து சாப்பிட்டீங்கன்னா அரை மண்டலத்திலேயே பிச்சு பிடுங்கிட்டு நம்ம விந்து அதிகமாக ஜீவனுக்களை உற்பத்தி செஞ்சு ரொம்ப துரிதமாக உயிரணுக்களே இல்லாதவங்களுக்கு கூட உற்பத்தி செய்ய முடியும். அவர் அதிகபட்சம் 48 நாளே லேப் டெஸ்ட் ப்ரூஃபோட உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். இதை OHPCன்னு சொல்லக்கூடிய ஆர்த்தோ ஹெர்பல் பெயின் கேப்சூலும் அது வந்து சூர்ணமும் ரெண்டுமே எடுத்துக்கலாம். ரொம்ப வேகமாக துரிதமாக குணமாக்கும், உயிரணுக்களை அபிவிருத்தி பண்ணும். இந்த மெடிசன்ஸ் எடுத்துக்கும் போது முக்கியமான விஷயம் என்னென்னா, சித்தா ஆயுர்வேதிக் மெடிசன்ஸ் எடுத்துக்கும் போது முதல்ல வந்து உடம்பு ஹீட்டு உடம்பா, உஷ்ணமான உடம்பா, வெட்டை சூடு இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இது வந்து ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து விந்தணுக்கள் நீர்த்து போய் உள்ளதா அல்லது கன்னங்கள் வந்து தாடைகளாக ஒட்டி போயிருக்கா, அதன் மூலயமா வந்து வெட்டைச்சூடு நரம்பு வழியாக ஃபார்மாக இருக்கான்னு பார்க்கணும். மூன்றாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதிகமான மன அழுத்தம், மன இறுக்கத்தில் பாதிக்கப்பட்டிருக்குங்களா, இதனால கை கால் நடுக்கம், தளர்ச்சி, பயம், கவலை அதிகமாக உள்ளவரா, இது மூன்றும் பார்த்து சரியான மெடிசன் தான் நம்ம வந்து டயக்னோஸ் பண்ணி கொடுக்கும்போது நம்முடைய ஆண்மை சக்தியை ஒரு வாரம் அல்லது ஒரு மாதத்திற்குள்ள முழுமையாக நிரந்தரமாக தக்க வச்சுக்கலாம். அதற்கு சரியான ஒரு மருத்துவமாக தான் JPR Siddha Ayurveda ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் யூடியூப்பில் JPR hospital நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துட்டே வரலாம். இதன் மூலிமா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதன் மூலிமா நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நம்ம பார்ப்போம்.
JPR Siddha ஆயுர்வேத மருத்துவமனை வெளியிடும் சிறப்பு செய்தி. ஆண் பெண் பாலியல் கேள்விகளுக்கு இளைஞர்கள், இளைஞிகள், நடுவயதினர், வயோதிகர்கள் என்று எல்லோருக்குமான பிரச்சனைகளை தனித்தனியாக உரிய மனோதத்துவ பார்வையுடன் விவரிக்கிறார். எளிய சிகிச்சை முறைகளையும் தெளிவுபட விளக்குகிறார். அதில் ஏற்படும் தடைகளை நீக்க வழி சொல்கிறார். நம் மனக்கதவுகளை திறந்து மனப்புழுக்கத்தை போக்குகிறார். பாலியல் பிரச்சனைகளையும் பொதுவான உடல் மனநல பிரச்சனைகளையும் எளிமையாக விரசமின்றி மருத்துவ கண்ணோட்டத்தில் விவரிப்பது JPR மருத்துவமனையின் சிறப்பு. உங்கள் மனக்கதவினை திறந்து புதிய புதிய உலகத்தை காட்டும் உண்மையான மருத்துவம். டாக்டர் பி ராமலிங்கம் அவர்களை நேரில் சந்தித்து ஆலோசனை மற்றும் சிகிச்சை பெற விரும்புவோர் JPR Siddha ஆயுர்வேத மருத்துவமனை.
நமது திருவண்ணாமலை ஆண்மை பாதிப்பு, குழந்தையின்மை, நரம்பு தளர்ச்சி, உயிரணுக்கள் குறைபாடு, டெஸ்டாஸ்டரோன் பாதிப்பு என இதர ஆண்மை குறைபாடுகளுக்கும் தனி மருத்துவமனை, தனி மருந்தகம் உருவாக்கப்பட்டுள்ளது. JPR Siddha ஆயுர்வேத மருத்துவமனை, திருவண்ணாமலை.